Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், டபங் டெல்லி தான், தமிழ் தலைவாஸ் தான். ஏன் ஸ்டார்டிங் செவன் பார்த்துருவோமா? அதான் ரொம்ப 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 முக்கியம். யார் விளையாட போகிறாங்கன்னு ரிசோர்ஸை எடுத்து வைக்கிறது ஈஸி, அதை பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு விளையாட விடணும். ஸோ மிஸ்டேக்கெல்லாம் கரெக்ட் பண்ணிட்டு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ப்ராக்டிஸில். பாப்பா என்ன நடக்க நடக்க பார்த்து ஞாயிற்றுக்கிழமை ஃபஸ்ட்டு மேட்ச் எட்டு மணிக்கு important match for Tamil Thalaivas. Starting seven is must. சரியான starting seven, good start is half the battle ஒன்னும்பாங்க. So எடுத்தோடனே நீங்கள் தப்பான டீமை போட்டிங்கன்னா கஷ்டம்தான். அண்ட் ஸ்டில் ஹோப் இருக்குது ஜெயிக்கிறதுக்கு. பாப்போம் என்ன ஆகுதுன்னு. ஆறு எட்டு மேட்ச் இருக்குது, ஆறு மேட்சாக ஜெயிக்கணும். நம்ம ஜெயிச்சா போயிடுவோம். Must win situation, right. இப்போ பார்ப்போம் அவங்களுக்கு யார் யார் விளையாட போகிறாங்க. அவங்க ஒரு ஏழு மேட்ச் தோக்காம வராங்க லைனாக. ஆப்வியஸ்லி ஆஷு மலிக் அவர் கேப்டன், அப்புறம் நவீன் எக்ஸ்பிரஸ், அப்புறம் அஷீஷ்னு ஒரு ஆல்ரவுண்டர். இந்த மூணு பேர் தான் ரைடு பார்த்துப்பாங்க. அப்புறம் யோகேஷ், அஷீஷ், அவர் கௌரவ் சில்லர் அண்ட் சந்தீப், இந்த நாலு பேர் தான் அவங்களுக்கு டிஃபென்ஸ் பார்த்துப்பாங்க. ஏழு பேர் ஆச்சு. ஒரு சேஞ்ச் மேபி இருக்கலாம். சப்ஸ்டிடியூட்லேயே அவங்கள்ட்ட நிறைய பேர் இருக்காங்க. அவங்ககிட்ட ஒரு மோஹித் இருக்கார் அவர். அப்புறம் பிரிஜேந்தர் சிங் அவர் ஒரு ஆல்ரவுண்டரு. ரிங்கு நர்வால், நிதின் பன்வார், விக்ராந்த், இவங்க எல்லாமே டிஃபென்ஸ் பண்ணக்கூடியவங்க தான். கிட்டத்தட்ட அவங்கள்ட்ட பத்து டிஃபெண்டர் இருக்காங்க. யார் விளையாட வைக்க போகிறாங்கன்னு பார்ப்போம். மோஸ்ட் ப்ராப்ளி நான் சொன்ன செவன் தான் விளையாடுவாங்க. நம்ம சைடு வருவோம். Where is Muthu, Masana Muthu? First and foremost Masana Muthu must வின்னுன்னா, confidence boost வேணுன்னா பிரிங் மசான முத்து. ஸ்டார்டிங் விளையாட வைக்கிறீங்களோ இல்லை பொறுமையாக விளையாட வைக்கிறீங்களோ? என்ன கேட்டால் ஸ்டார்டிங்கில் வைக்கணும், இறக்கி விட்ருங்க. ஏழு இதில் ரெண்டு ரைடர் இறங்கிட்டு ஒன்று வேண்டிய சப்ஸ்டியூட்டில் அனுப்பலாம். ரைட், மாசான முத்து தான் என்னோட first and foremost raider. Then Vishal Chahal போங்க. சச்சினுக்கு என்ன சான்ஸ் கொடுத்துரு, குடு குடுன்னு போய் டூ ஆர் டையில் மாட்டிக்கிறாரு. எம்டி ரைடு எடுத்துகிட்டு வர்றாரு. பேர் தான், but no out of form. So go with Vishal Chahal, Masana Muthu and Moin Shafaghi allrounder. இந்த மூணு பேர் ரைடை பார்த்துக்கிட்டோம். Defence of course Ritesh Kumar left corner அவர், அப்புறம் Bastami, and then you have Ashish left கவரும், ரோனக் ரைட்டு கவரும். ஸோ இதில் யாரை கேப்டனாக போகிறதுன்னு எனக்கு தெரியல. அந்த ஏழு பேரில் நீங்களே சொல்லுங்கள். இல்லை கேப்டன் தான் வேணும்னா திருப்பி சாஹில் குலியா தான் உள்ளே வரணும், இல்லைன்னா ஒரு சச்சின் தன்வர் வரணும். பர்ஃபார்மன்ஸ் டிப் ஆகுது. Narender I don't think fit எட்டுன்னு ரிஸ்க் எடுத்து விளையாட வைக்க மாட்டாங்க. இப்போது அடுத்த மேட்ச்லேருந்து மேபி விளையாடலாம். ஒரு வேளை விளையாடினா நரேந்தர் கேப்டன் ஆகலாம், பார்க்கலாம். அது இல்லாமல் நம்ம சப்ஸ்டியூட்டில் வந்து நிதின் சாண்டல் சாகருக்கு பதில் ரீப்ளேஸ்மெண்ட் எடுத்தோமா, அவர் இருக்கார். அப்புறம் அபிஷேக், அஃப்கோர்ஸ் சாஹில் குலியா அண்ட் சௌரவ் ஃபக்ரே, இவங்கெல்லாம் இருக்காங்க. பாப்பா என்ன பண்ண போகிறாங்கன்னு. தமிழ் தலைவாஸ் வந்து முப்ப முப்பத்தெட்டு பாயிண்ட் ஜெயிச்சாங்கன்னா, ஆனால் சேம் பொசிஷனில் தான் இருப்போம், மேலே போக மாட்டோம். டெல்லி வந்து ஜெயிச்சா நாற்பத்தெட்டு பிளே பாயிண்ட் ரெண்டாவது பிளேஸுக்கு போயிடுவாங்க சர்ருன்னு. ஹரியானா ஃபஸ்ட்டு டுவெல் வின்னு, ரெண்டாவது தெலுங்கு டைட்டன்ஸ் நைன் வின், அப்புறம் பாட்னா பைரேட்ஸ் எட்டு வின்னு, அப்புறம் பல்தன் ஏழு வின்னு. டாப் ஃபோரில் இவங்க தான் இருக்காங்க. அப்புறம் நம்பர் ஃபைவ்ல ஜெய்ப்பூர், அவங்களும் வர எட்டு வின்னு, யூ மும்பை எட்டு வின்னு, யூபிஓ தான் ஏழு வின்னு. ஸோ இந்த கிட்டத்தட்ட இந்த ஏழு டீமே ஏழு எட்டுன்னு எடுத்துகிட்டு இருக்காங்க. நம்மளது தான் டபங் ஈவன் டபங் டெல்லி ஆறு ஜெயிச்சிருக்காங்க. நம்ம மட்டும்தான் அஞ்சு ஜெயிச்சுட்டு உட்காந்துருக்கோம். கம்மியாக ஜெயிச்சது நம்ம தான் தமிழ் தலைவாஸ். பாப்பா என்ன ஆகுதுன்னு. இந்த ஸ்டார்டிங் செவனை பற்றி என்ன நினைக்கிறீங்க? வேறு யாராவது ஆட் பண்ணுமா?
ஜெயிப்போமா மாட்டோமா? ஸ்கோர் லைனை கரெக்டாக சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை சொல்கிறேன். And by the way, channel contribute பண்ணவருக்கு thanks சொல்லணும், அது ரொம்ப முக்கியம். ஏன்னா அண்ட் நாராயணன் ஒரு ஃபார்ட்டி ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. Thank you so much Narayanan. Friends, fans, viewers, subscribers, நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா லைக் டிஸ்லைக் பக்கத்தில் ஒரு சூப்பர் thanks button இருக்கும், டாலர் சிம்லோட ஒரு அமுக்கு. ஃபார்ட்டி ருபீஸ் தான் மினிமம். கம்பல்ஷனில் ரிக்வஸ்ட். சேனல் வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ் ஆகும். அவ்வளோ வியூ போகிறதில்ல. ஐம்பதாயிரம் வியூ போனால் தான் சம் பண்ணிட்டு வரோம். அவ்வளோ போகிறதில்ல, உங்களுக்கு தெரியும். டெய்லி நாலஞ்சு வீடியோ போடுறோம். யார் யார் கான்ட்ரிபியூட் பண்ணால் அவங்க பேர் அடுத்த வீடியோவில் சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேருக்கு பக்கத்தில் ப்ளூ கலர் thanks போடுவாங்க. ரைட், இப்போதைக்கு இதுதான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஹரியானா, தெலுங்கு, பாட்னா பைரேட்ஸ், புனேரி பல்டன், ஜெய்ப்பூர் பாயிண்ட் பல்டன், you Mumba, U P Yoddha, Dabang Delhi, இவங்கெல்லாம் நமக்கு மேலே இருக்காங்க. நம்மளோட ஜாஸ்தி ஜெயிச்சவங்க சில பேர் ஆறு, சில பேர் ஏழு, சில பேர் எட்டு, சில பேர் ஒம்பது, சில பேர் பன்னெண்டு பாயிண்ட் ஜெயிச்சிருக்காங்க. Tamil Thalaivas, close your eyes, win next six match, qualify ஆகிடுவீங்க. பொறுமை பார்த்தா திரும்ப நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.